நஞ்சூட்டப்பட்ட விஷமூட்டப்பட்ட ஷைத்தானுடைய அம்பு தான் மனிதனுடைய பார்வை. இதை விட தெளிவாக ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தினாங்க. வல் ஃபர்ஜு யுஸத்திகு தாலிக். மனிதனுடைய பார்வை கெட்ட விடயங்கள் பக்கம் பார்க்க ஆரம்பிக்கும், அவனுடைய பிரைவேட் பார்ட் அதனை உண்மைப்படுத்தும். அது மாஸ்டர்பேஷனாக இருக்கலாம் அன்புக்குரியவர்களே, அது ஜினாவாக இருக்கலாம். மனிதனை மோசமான பாவத்தின் பக்கம் கொண்டு போகக்கூடிய மேஜர் சின்ஸ், பெரும் பாவத்தின் பக்கம் கொண்டு போகக்கூடிய பயங்கரமான ஒரு விடயம் தான் மனிதனுடைய இரு கண்களும். அண்மையில ஒரு ஆய்வு வெளியிடப்பட்டது, சைக்காலஜிக்கலி, உளவியல் ரீதியாக தாய் தகப்பன்மாரின் நம் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். மூன்று வயது குழந்தை, நான்கு வயது குழந்தை, ஐந்து வயது குழந்தை கையில் இருக்கக்கூடிய மொபைல் போன் எடுத்து பார்க்க ஆரம்பிக்குது. வீட்டில் கம்ப்யூட்டர், வீட்டில் டெலிவிஷன், அதுல அன்புக்குரியவர்களே காட்சிகள் ஓட ஆரம்பிக்கிறது. பெற்றோர்கள் பக்கத்தில் நினைக்கிறாங்க, மூன்று வயது குழந்தை தானே, நான்கு வயது தானே, அஞ்சு வயது தானே, ஆறு வயது தானே. அன்புக்குரியவர்களே, இது நான் மார்க்க ரீதியாக தெளிவுபடுத்தும் பொழுது கூறுகிறேன். இன்றைய ஆய்வு கூறுகிறது, அறுபது எழுபது எண்பது வயது வரைக்கும் வாலிப வயதையும் கடந்து மூன்று வயதில் பார்த்த அந்த பார்வை எண்பது வயது வரைக்கும் அந்த பாவத்தில் நீடிப்பான். இன்னைக்கு ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கிறது. நான் ஒரு அழகான ஒரு மேகசின் படித்தேன், ஒரு அரபிக் மேகசின். அன்புக்குரியவர்களே, ஒரு வாலிபன் அவன் இரவு நேரம் முழுவதும் அவனுடைய கணனிக்கு முன்னாலே இருந்து இரவு நேரம் ஆபாசமான காட்சிகளை பார்த்து ரசிப்பான். அவனுடைய வாழ்க்கையினுடைய பெரும்பாலும் பகுதி தன்னுடைய கண்களின் மூலமாக இரவு நேரத்தில் ஆபாசங்களை பார்த்து கழித்தவன். ஒரு நாள் சுபகுடைய நேரமும் கடந்துட்டு தாய் பார்க்கிறான், சூரியன் உதித்து விட்டது, மகனை காணவில்லை. அறையை தட்டி பார்க்கிறான், எந்த அசைவும் இல்லை. அறையை திறந்து உள்ளே நுழைகிறாள். அந்த மேசைக்கு மேலால அந்த மகன் தன்னுடைய தலையை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். தாய் நுழையும் பொழுது அந்த கணனியில் இருக்கக்கூடிய ஆபாச காட்சிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. தாய் அதை கண்ணால பார்க்கிறா. தன்னுடைய மகனுடைய பாவத்தை நினைத்து அவள் கதற ஆரம்பிக்கிறாள். மகன் தூக்கம். அன்புக்குரிய தான் கணவாங்களே, மகனை தட்டுறா, அசைவு கிடையாது. மகனை தட்டுகிறாள், அசைவு கிடையாது. மகனை தட்டுகிறாள், அசைவு கிடையாது. வேகமாக அசைத்தால் ஃபமாத ஹாலிஹி, அந்த இடத்தில் அவன் மௌத்தாக இருக்கிறான். முன்னால் ஆபாச காட்சி போகுது. அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனை கெட்ட மரணத்தின் பக்கம் இழுத்துச் செல்லக்கூடிய, ஒரு மனிதனை மோசமான மௌத்தின் பக்கம் கொண்டு போகக்கூடிய பயங்கரமான ஆபத்தான ஒரு விடயம் தான் மனிதனுடைய பார்வையுடைய ஃபதீதம். நான் பல இடங்களில் பகிர்ந்து கொண்ட விடயம் ஒன்றுதான். மிகப்பெரிய ஒரு அறிஞர் இருக்கிறார், இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவங்களோட நூல் இருக்கிறது, அத்தத்கிரா ஃபி அஹ்வாலில் மௌத்தா வ உமூரில் ஆஹிரா. அந்த நூலில் ஒரு அழகிய நிகழ்வை பதிவு செய்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் மஸ்ஜிதோடு தொடர்பான ஒரு மனிதன். மஸ்ஜிதில் அதான் சொல்லக்கூடியவன் அவன் தான். சுப்ஹானல்லாஹ், அவனை தேடணும்னா மஸ்ஜிதில் போய் தான் பார்க்கணும். ஒரு நாள் ஒரு மனிதன் அவன் ஐவேளை தொழக்கூடியவனாக இருந்த போதிலும் தன்னுடைய பார்வைக்குரிய புரொடெக்ஷனை கொடுக்கலாட்டி, அன்புக்குரியவர்களே, ஷைத்தானுடைய அம்பு அந்த இடத்திலையும் பாயும். அந்த காலங்கள்ல அதான் என்பது உயரமான மினாராவிலிருந்து சொல்லப்படும். இப்ப நாங்க அறைக்குள் அதான் சொல்றோம். அதான் என்பது உயரமான இடங்கள் சொல்றது சுன்னத். அந்த உயரமான மினாராவுக்கு மேலே ஏறுகிறான். அதானை சொல்ல ஆரம்பித்த பொழுது அந்த மஸ்ஜிதுக்கு பக்கத்தால் ஒரு கிறிஸ்தவ மனிதனுடைய வீடு இருக்கிறது. அதானை கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அல்லாமா குர்துபி அவர்கள் கூறுகிறார்கள், அந்த வீட்டுக்குள்ளால இருந்து அந்த கிறிஸ்தவ மனிதனுடைய மகள் வெளியே வருகிறாள். அன்புக்குரியவர்களே, அந்த முஅத்தினுடைய அதான் சொல்லக்கூடிய மனிதனுடைய பார்வை அந்த பெண்ணின் மீது விழுகிறது. ஷைத்தான் அவனுடைய அம்பை எய்து விட்டான். கண்ணியமானவர்களே, அதான இடையில நிறுத்திட்டு அவன் மஸ்ஜிதிலிருந்து இறங்கி அந்த பெண்ணுக்கு முன்னால வந்திருக்கிறான். அந்த பெண் கேட்கிறா, மா ஷஅனுக் மா துரீத், உனக்கு என்ன வேணும்? அந்தி உரீத், உன்னை அடைவதற்கு வந்திருக்கிறேன். அந்த பெண் கூறினான், நான் ஒரு பொழுதும் விபச்சாரத்தின் பக்கம் வராத பெண். லா அஜிதுக இலா ரிபா, அப்படின்னா நான் என்ன செய்யணும்? உன்னை திருமணம் முடித்துக் கொள்ளட்டுமா? என்னை திருமணம் முடித்துக் கொள். அப்படி என்றா வஅன நஸ்ரானியா வஅன்த முஸ்லிம், நீ ஒரு முஸ்லிமான மனிதன், நான் ஒரு கிறிஸ்துவ பெண்மணி, எப்படி திருமணம் முடிக்க போறா? அவர் கூறுகிறார், இதன் அத்தனஸ்ஸர், நான் மதம் மாறி விடுகிறேன், நான் கிறிஸ்தவனாக மாறிவிடுகிறேன். அன்புக்குரியவர்களே, அந்த இடத்துல அந்த மனிதன் மதம் மாறுகிறான். தகப்பன் வந்த பிற்பாடு உங்களுடைய மகனை எனக்கு திருமணம் முடித்துக் கொடுத்து விடுங்கள். சுப்ஹானல்லாஹ், நீ கிறிஸ்தவனாக மாறிவிட்டாயா? நான் கிறிஸ்தவனாக மாறிவிட்டேன். திருமணம் முடித்துக் கொடுக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, திருமணம் முடித்த முதல் நாள் சுப்ஹானல்லாஹ், அந்த மனிதன் ஒரு தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அந்த வீட்டினுடைய மொட்டை மாடிக்கு அவன் ஏறுகிறான். அல்லாம குர்துபி ரஹ்மத்துல்லாஹி தெளிவுபடுத்துறாங்க. அந்த மொட்டை மாடியில், மேல் மாடியில் அவன் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுது திரும்புகிறான். அந்த இடத்தில் அவனுடைய கால் வழுக்கி விடுகிறது. சுப்ஹானல்லாஹ், கால் வழுக்கி அந்த மேல் மாடியிலிருந்து உடனே கீழே விழுகிறான். அன்புக்குரியவர்களே, அவனுடைய கழுத்து இரண்டாக உடைந்து அந்த இடத்துல வஃபாத், அந்த இடத்தில் மரணிக்கிறான். ஃபமா ஹுவ பிதீனி வலா ஹுவ பிஹா. அவனுக்கு இஸ்லாமும் கிடையாது. அந்த பெண்ணுக்கு பக்கத்தில் படைத்தவன் அல்லாஹ் அந்த வாலிபனை, அந்த மனிதனை நெருங்க கூட அல்லாஹ் விடல. அந்த பெண்ணும் கிடையாது, ஈமானும் கிடையாது, இஸ்லாமும் கிடையாது. முர்த்ததாக மரணிக்கிறான். பார்வையுடைய விபரீதம் அன்புக்குரியவர்களே, பார்வையுடைய விபரீதம். அண்மையில ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் வந்துச்சு அந்த போனுக்கு. ஹஸ்ரத், எங்கட பிரதேசங்கள்ல இப்ப முஸ்லிம்கள் வாழக்கூடிய இடம் முந்தைய காலம் மாதிரி இல்ல. அதிகமான வாலிப பெண்களும் அதிகமான வாலிபர்களும் தங்களுடைய ஈமான இஸ்லாத்தை விட்டுட்டு தங்களுடைய காதல் திருமணத்துக்காக வேண்டி முர்த்ததாகி கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டில் பல நிகழ்வுகள் நடந்துவிட்டது, பல இடங்களில், பல கிராமங்களில். அன்புக்குரிய கனவான்களே, சகோதரர்களே, பெற்றோர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், இன்று சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய மொபைல் போன் என்றது, இன்றைய டிக்டாக் என்றது, இன்றைய சோசியல் மீடியாஸ் என்பது இன்று நம் பெண் குழந்தைகளை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. வாப்பாவும் பார்க்கிறார் இந்த வீடியோவை, எந்த மகள் போட்ட வீடியோ, எந்த மகள் டான்சிங், எந்த மகள் பாட்டு படிக்கிறார். அன்புக்குரியவர்களே, மகளுடைய உடம்பினுடைய அங்கங்களை அந்நியவர்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சர்வசாதாரணமாக மாறி இருக்கிறது. வீட்டில் வெக்கம் கெட்ட தகப்பன்மார்கள், வெக்கம் கெட்ட தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகள் செய்யக்கூடிய விடயங்களை அவர்களும் சேர்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையா பொய்யா?
அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு வராங்க. அலி ரலியல்லாஹு யாரு? ரசூலுல்லாஹுடைய மருமகன். அலி என்பது பேரளவில் அலி கிடையாது. அலியுன் ஃபில் இபாதா, அலியுன் ஃபில் ஹிக்மா, அலியுன் ஃபில் ஷுஜாஆ. அலிங்க வாங்க. என்ன யா ரசூலுல்லாஹ், நீங்க பாதையில நடந்து செல்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் வசியத் செய்றாங்க அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு, லா துத்பிஇ நத்ரத்தன் நத்ரா. ஒரு பெண் போய் கொண்டிருக்கிறாள். அந்த பெண் போகும் பொழுது அந்த பெண்ணின் மீது உன்னுடைய பார்வை விழுந்து விட்டது. நீங்க பார்க்கல, அந்த பெண்ணின் மீது என்னுடைய பார்வை விழுந்தது. நான் கண்டேன், பார்க்கவில்லை. காண்றதுக்கும் பார்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. லா துத்பிஇ நத்ரத்தன் நத்ரா. சுப்ஹானல்லாஹ். என் மொபைல் போன்ல நான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஒரு ஆபாசமான காட்சி முன்னால் வந்து நின்று விட்டது. அதை பார்க்கிறான், ரசிக்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லத தள்ளி விடுறான். சொன்னாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, அலி லா துத்பிஇ நத்ரத்தன் நத்ரா. முதல் விடுத்தம் அந்த பார்வை விழும் பொழுது உங்களுடைய பார்வையை தொடர்ச்சியாக பார்க்க வேண்டாம். ஃபஇன்ன லக்கல் ஊலா வலைஸத் லக்கல் ஆகிரா. முதல் பார்வைக்கு மன்னிப்பு இருக்கிறது, இரண்டாவது பார்வைக்கு மன்னிப்பு கிடையாது. மொபைல் போனை கையில் எடுக்கிறேன், நான் பார்த்து கொண்டு போறேன். அதுல காட்சிகள் வருகிறது. அந்த காட்சி வரும் பொழுது என்னுடைய முகத்தை திருப்பி விட்டேன். அன்புக்குரியவர்களே, என்னுடைய முகத்தை திருப்பி விட்டேன். ஹஜ்ஜுடைய பீரியட், ஹஜ்ஜுடைய பீரியட், சஹீஹ் புகாரியுடைய ரிவாயத். ஃபத்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வாலிப சஹாபி, ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்தில் இருக்கிறாரே. ஒரு பெண்மணி வாரா, ஒரு வாலிப பெண்மணி. ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு கேள்வியை கேட்கணும். என்னுடைய தகப்பன் வயோதிபர், அவர் அழைத்து வர முடியாது, அவருக்கு பதிலாக நான் ஹஜ் செய்யட்டுமா? ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால அந்த பெண் வந்த உடனே அன்புக்குரியவர்களே, வந்தது ஒரு வாலிப பெண், பக்கத்தில் இருக்கிறது ஃபத்ல் இப்னு அப்பாஸ், வாலிப சஹாபி, ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்தில் இருக்கிறார். அந்த இடத்தில் அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் அவர்கள் எவ்வளவு அவதானம் செலுத்துகிறார்கள் பாருங்கள். இதே சிந்தனையில் நம் தாய் தந்தைகள் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் அவங்க பார்க்கிறாங்க, ஃபத்ல் இப்னு அப்பாஸினுடைய அந்த பார்வை, அந்த தலை கொஞ்சம் அசைய ஆரம்பிக்கிறது. ரசூலுல்லாஹ் அவங்க ஃபஅதல வஜ்ஹஹு அனின் நதுரி இலைஹா, ரசூலுல்லாஹ்வுடைய கையை எடுத்து ஃபத்ல் இப்னு அப்பாஸுடைய முகத்துல வச்சு ரசூலுல்லாஹ் அவர்கள் ஃபத்ல் இப்னு அப்பாஸுடைய முகத்தை கீழே போட்டாங்க. முகத்தை திருப்புங்க.
அன்புக்குரியவர்களே, ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவருடைய முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். அந்த பெண் கேட்ட கேள்வியை தெரிஞ்சு கொண்டு அந்த இடத்துல இருந்து போறா. இன்னைக்கு திருமணம் முடிச்சு முப்பத்தஞ்சு வயது, நாற்பது வயது, ஐம்பது வயது, அறுபது வயது, பல குழந்தைகளுக்கு தகப்பனாக இருக்கிறான். அன்புக்குரியவர்களே, யாரும் தவறுதலாக புரிந்து கொள்ள வேண்டாம். இன்று வீட்டுக்குள்ளால் மனைவி இருக்கும் பொழுது பாதையில் செல்லக்கூடிய பெண்களை ரசித்துக் கொண்டிருக்கிறான். பாருந்த பொம்பளைய. அன்புக்குரியவர்களே, இதனுடைய பாரதூரம் நம்மவர்களுக்கு புரிவது கிடையாது. இதனுடைய பாரதூரத்தை நாம் விளங்காமல் இருக்கிறோம். இதனுடைய பயங்கரத்தை நாம் புரியாமல் இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், வாலிப வயதை கடந்தும் கூட, ஐம்பது வயது கடந்தும் கூட இந்த பாவத்தினுடைய விபரீதத்தை நாம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். சலஃபு சாலிஹீன்கள் சொல்லுவாங்க, நீ அஞ்சு நேரம் தொழுறா, உன்னுடைய தொழுகையில உனக்கு பக்குவம் வரவில்லையா? ஒரு நல்ல விடயத்தை செய்வதற்கு முற்படும் பொழுது உனக்கு ஆசை வரவில்லையா? குர்ஆன் ஓதுறா, குர்ஆன்ல எந்த பிரதிபலிப்பும் வரவில்லையா? ஃபன்துர் ஃபீ பஸரிக், உன்னுடைய பார்வையை செக் பண்ணி பாரு. ஹாஸ்பிடல் போய் செக் பண்றதில்ல, உன்னோட பார்வையில் இருக்கக்கூடிய பாவத்தை செக் பண்ணி பாரு. யாரும் தவறுதலாக புரிந்து கொள்ள வேண்டாம். அன்புக்குரிய கனவான்களே, சகோதரர்களே, இன்று நாம் வளர்ந்து வரக்கூடியவர்கள் இன்று மிகப்பெரிய நோயாக இருக்கிறது. அதை நான் இவ்வாறு தான் வர்ணிப்பேன். இன்று நம் கையில் இருக்கக்கூடிய இந்த இந்த கையடக்க தொலைபேசிகளையும் இந்த கணனிகளையும் இந்த மடிக்கணனிகளையும் இந்த தொலைக்காட்சிகளையும் இன்று சமூகத்தினர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். எங்களோட போனை நாங்க திருமணம் முடிச்சிருக்கிறோம். எத்துணை கேசஸ் தெரியுமா இன்றைக்கு சமூகத்தில்? மனைவி பக்கத்தில் இருக்கிறாள். அன்புக்குரியவர்களே, அவன் மொபைல் போனை வைத்து ரசித்துக் கொண்டிருக்கிறான். மனைவியோட பேசுவது கிடையாது, மனைவியோட கொஞ்சுவது கிடையாது, மனைவியோட நெருங்குவது கிடையாது. அவனுடைய முழு இன்பமும் இந்த மொபைல் போன்ல இருக்கக்கூடிய ஆபாசமான காட்சிகள். நடக்குதா இல்லையா? காதியார்த்த போனா சொல்லுவாரு இன்றைக்கு நடக்கக்கூடிய விடயங்கள். ஒரு சஹாபி இருந்தாரு, திருமணம் முடித்த புதுசு. ஆனா இரவு முழுவதும் இபாதத்தில் இருந்துருவாரு, பகல் முழுவதும் நோம்பு பிடிச்சிருவாரு. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு முறைப்பாடு செய்யப்படுகிறது, திருமணம் முடிச்ச நாள் முதல் தன்னுடைய மனைவியை தொட்டது கிடையாது. கூப்பிட்டாங்க, அப்துல்லா இங்க வாங்க. என்ன அப்துல்லா? யா ரசூலுல்லாஹ், நான் பகல் முழுவதும் நோன்பு பிடித்துக் கொண்டிருக்கிறேன், இரவு முழுவதும் நான் இபாதத் செய்கிறேன். என்னுடைய மனைவியை விட எனக்கு இபாதத் தான் முக்கியமானது. அன்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஇன்ன லிஸௌஜிக அலைக ஹக்கா. ஏ அப்துல்லாஹ் பின் அம்ர், உங்களோட மனைவிக்குரிய ஹக்கு இருக்கிறது, உங்களுடைய மனைவிக்குரிய உரிமைகள் இருக்கிறது. முதலாவதாக மனைவிக்குரிய கடமையை கொடுத்து விடுங்கள். இபாதத்தில் ஈடுபட்டிருந்த சஹாபிய பார்த்து அன்பு ரசூலுல்லாஹ் கொடுத்த அட்வைஸ், இன்றைக்கு வேலையை விட்டு காலையிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் அவன் இரவு நேரம் வீட்டுக்கு சமூகம் தாரான். அன்புக்குரிய கணவான்களே, பக்கத்துல மனைவி இருக்கிறாள், பக்கத்துல குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த மொபைல் போன்ல இருக்கக்கூடிய காட்சிகளின் மூலமாக தங்களுடைய மனைவிக்குரிய உரிமைகளும் குழந்தைகளுக்குரிய உரிமைகளும் கொடுப்பது கிடையாது. நிச்சயமாக நடக்குது, நிச்சயமாக நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸை நாங்க மனதில் எடுப்போம். மா மின் முஸ்லிமின், ஒரு முஸ்லிமான ஒரு மனிதன் தன்னுடைய பார்வையால பாவம் செய்யறதுக்கு அவனுக்கு ஏழும். அறையில் தனிமையாக இருக்கிறான், என்னுடைய கையில் கையடக்க தொலைபேசி இருக்கிறது, என்னுடைய தாயும் கிடையாது தகப்பனும் கிடையாது, பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன், ஒரு பெண் போய் கொண்டிருக்கிறாள், என்னுடைய பார்வையால் அந்த பெண்ணை ரசிக்க முடியும். அவர் ரசிக்கல, அந்த மொபைல் போனை எடுத்து பக்கத்துல வச்சுட்டாரு. அல்லாஹ் தாலா அன்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்புக்குரியவர்களே, இல்லா அத்ஹலல்லாஹு கல்பா இபாதத்தன் யஜிது ஹலாவத்தா. அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தாலா இபாதத்துகளுடைய வணக்க வழிபாடுகளுடைய டேஸ்ட் அல்லாஹ் கொடுப்பான், டேஸ்ட் அல்லாஹ் கொடுப்பான். அஞ்சு நேரம் தொழுதாலும் அன்புக்குரியவர்களே, அந்த தொழுகையில் பயபக்தி கிடையாது. நம் பார்வைகளின் மூலமாக ஏற்படக்கூடிய விபரீதங்கள். ஆனா ஒரு மனிதன் தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொண்டு, பார்வையை பாதுகாத்துக் கொண்டு இபாதத்தில் நுழையும் பொழுது அந்த இபாதத்தினுடைய ஒழுங்கான சுவையை அடைந்து விடுவான். ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ். இல்ல இல்ல, அது எங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு சிரமம், எங்களோட பார்வை எங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு இயலாது, அந்த பாவத்துல நாங்கள் ஈடுபடுவோம். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய பார்வையை பாதுகாப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் என்ன தெரியுமா? முதலாவதாக ஹலாவத்துல் ஈமான், ஈமானுடைய டேஸ்ட் கிடைக்கும். எந்த மனிதனுக்கு ஈமானுடைய டேஸ்ட் கிடைக்குமோ, இரண்டாவதாக அல் குர்பு மினல்லாஹ், அல்லாஹ்வோடு நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுப்பான். எந்த மனிதன் அல்லாஹ்வோடு நெருங்குவானோ, ரிக்கத்துல் கல்ப், அவனோட உள்ளம் சாஃப்ட் ஆகும். எந்த மனிதனுடைய உள்ளம் சாஃப்ட் ஆகுமோ, லத்தத்துல் புகா, தனிமையில இருந்து அல்லாஹ்வுக்கு முன்னால அழ ஆரம்பிப்பான்.
தனிமையில் அல்லாஹுக்கு முன்னால் அழ ஆரம்பிப்பான். நாங்கள் துஆ செஞ்சாலும் என்னோட கண்கள் இருந்து கண்ணீர் வருவது கிடையாது. அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் ஒரு இடத்தில் முட்டிக் கொண்டிருக்கிறது. பார்வையினுடைய கோளாறு, லத்தத்துல் புகா. ஒரு முஃமினான மனிதனுக்கு, ஒரு தக்வா உள்ள மனிதனுக்கு, அல்லாஹ்வை ஒழுங்கான முறையில் பார்வைகளை பாதுகாக்கக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஆகப்பெரிய நிஅமத், தனிமையிலிருந்து துஆ செய்யும் பொழுது கண்களிலிருந்து கண்ணீர் வடியும். கண்ணியமானவர்களே, கண்களிலிருந்து கண்ணீர் வடியும். இதான் கியாமத்துடைய நாளையில மனிதர்கள் அழுது கொண்டிருப்பார்கள். இரண்டு கண்கள் மாத்திரம் கண்ணீர் வடிக்காமல் கியாமத்துடைய நாளில் இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதுல முதலாவது இல்லா ஐன் கத்தத் அன் மஹாரிமில்லாஹ், ஹராமாக்கப்பட்ட பாவங்களை விட்டும் தன்னுடைய பார்வையை பாதுகாத்தவன் கியாமத்துடைய நாளில் இவனுக்கு அழுகு வராது. இரண்டாவது வஐன் சஹிரத் ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில இரவு நேரம் கண் விழிச்ச கண், இதற்கு கியாமத்துடைய நாளையில் அழுகு வராது. மேலும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மூன்று கண்கள் நரக நெருப்பை பார்க்காது. அதில் முதலாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ஹராமாக்கப்பட்ட விடயங்களை விட்டும் தன்னுடைய கண்ணை பாதுகாத்தவன். இரண்டாவது அல்லாஹ்வினுடைய பாதையில் விழித்திருந்த கண். மூன்றாவதாக அல்லாஹ்வை நினைத்து அழுத கண். இந்த மூன்று கண்களும் கியாமத்துடைய நாளையில் அன்புக்குரிய கனவாங்களே நரக நெருப்பை அல்லாஹ் காட்ட மாட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நரக நெருப்பை காட்ட மாட்டான். கண்ணியமானவர்களே, ஆண்களுக்கு மட்டுமல்ல, இது ஆண்களுக்கும் தான் பெண்களுக்கும் தான். வெளிரங்கமான ஆடைகளை உடுத்துக்கொண்டு கண்ணை பாதுகாக்காவிட்டால் அந்த பெண்ணுக்கு ஹிஜாப் கிடையாது. இது ஆண்களுக்கும் உரியது, பெண்களுக்கும் உரியது. இதை நாம் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இரண்டாவதாக பார்வை மூலமாக கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் என்ன தெரியுமா? முஸ்தஜாபு துஆ. அவன் துஆ செஞ்சா அந்த துஆவுடைய கபூலியத் அல்லாஹ் கொடுப்பான். துஆ செஞ்சா துஆ கபூல் ஆகும். இன்னைக்கு நாங்க துஆ செய்றோம், துஆ செய்றோம், துஆ செய்றோம், எங்களோட வீட்டுக்குள்ளால எந்த மாற்றங்களும் ஏற்படவில்லை. அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பார்வைகளை நீங்கள் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, எவன் தன்னுடைய பார்வையை பாதுகாத்துக் கொள்வானோ, அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவனுக்காக வேண்டி நான் சுவர்க்கத்தை பொறுப்பெடுப்பேன் என்று சொன்னாங்க நபி அவங்க. அதுமனு லக்குமுல் ஜன்னா, ஆறு விடயங்களை நீங்க செய்யுங்க, சுவர்க்கத்தை நான் உங்களுக்காக வேண்டி பொறுப்பெடுக்கிறேன். அதில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குத்து அபுசாரக்கும், உங்களுடைய கண் பார்வைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, பயங்கரமான ஜமான்ல ஒரு காலத்துல நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலங்களில் நம் குழந்தைகளை வளர்த்த விதமும் இக்காலத்தில் நம் குழந்தைகளை வளர்க்கிற விதமும் இன்றைக்கு வித்தியாசம்.
வீட்டுக்குள்ள வைத்து வளர்த்தாலும் நம் குழந்தைகளை பாதுகாக்க முடியாத ஒரு பயங்கரமான ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் என் குழந்தைகளுக்கு முதலாவது கொடுக்க வேண்டியது எங்களுடைய கல்வி அல்ல. முதலாவதாக நாம் மார்க்கத்தினுடைய அறிவையும் மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட விடயங்களையும் நம் குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, யார் இந்த அடிப்படையில வாழ்றானோ அல்லாஹ்வுடைய நேசம் அவனுக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய முஹப்பத் கிடைக்கும். அல்லாஹ் கூறுகிறான், நீ என்னுடைய முஹப்பத்தை அடைந்து கொண்டு விட்டால் குந்து பஸரஹுல்லதி யுப்சிரு பிஹி, நீ பார்க்கும் பார்வையாக நான் மாறிவிடுவேன். உன் பார்வையால மோசமான விடயங்கள் நிகழாது, உன் பார்வையின் மூலமாக மோசமான கெட்ட விடயங்கள் நிகழாது. உன்னுடைய பார்வையை பாதுகாத்துக்கொள், என்னுடைய நேசத்துக்குரியவனாக நீ மாறிவிடுவாய். எனவே அன்புக்குரிய கணவான்களே, சகோதரர்களே, இந்த பயங்கரமான இந்த ஜமான்ல நாங்க தனிமையிலேயாக இருக்கலாம், பப்ளிக் பிளேஸ்லையாக இருக்கலாம், எட தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம், நாங்கள் கலந்துரையாடக்கூடிய பொது இடங்களாக இருக்கலாம். இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய பாவமாக இந்த பார்வையினுடைய பாவம் நடந்திருக்கிறது. குர்ஆன் வலியுறுத்தி காட்டக்கூடிய மோசமான விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நம் உடம்பை பாதுகாத்துக் கொள்வோம், நம் பிரைவேட் மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்வோம், நம் பார்வைகளை பாதுகாத்துக் கொள்வோம், நம் உடலில் இருக்கக்கூடிய அங்களை பாதுகாத்துக் கொள்வோம். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் பேசின விடயங்கள் வாழ்க்கை எடுத்துக் சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கபூல் செய்வானா. யா அல்லாஹ், எங்களோட பாவத்தை மன்னித்துக் கொள் யா அல்லாஹ். பாவம் செய்த கரங்கள் உன் பக்கம் வேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மோசமானவர்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ், அநியாயக்காரர்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ், ரகசியமாக பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். உள்ளம் அழுக்காய் போயிருக்கிறது யா அல்லாஹ். கண் பார்வைகளால் பாவம் நடந்து கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். உடலில் உறுப்புகளால் பாவம் நடந்து கொண்டிருக்கிறது நாயனே. உடலில் உள்ள அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நாம் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாய் அல்லாஹ். எங்களோட பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ். கெட்ட பார்வைகளை விட்டு எங்களை பாதுகாத்திரு நாயனே. ஹராமாக்கப்பட்ட பார்வைகளை விட்டு எங்களை பாதுகாத்திரு நாயனே. யா அல்லாஹ், மோசமான மரணத்தை விட்டு எங்களை பாதுகாத்திரு நாயனே. கெட்ட மௌத்தை விட்டு எங்களை பாதுகாத்திரு நாயனே. வளர்ந்து வரக்கூடிய சமுதாயத்தை பாதுகாத்திரு யா அல்லாஹ். என்னுடைய உஸ்தாத்மாருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவர்களை கண்ணியப்படுத்திரு யா அல்லாஹ். அவர்களுக்கு அழகான தீனுடைய வாழ்க்கையை கொடுத்திரு யா அல்லாஹ். அவருடைய தொழில்களில் பரக்கத் செஞ்சிரு யா அல்லாஹ். என்னுடைய ஆசான்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். கண்ணியமான கண்ணியமான வாழ்க்கை அவர்களுக்கு கொடுத்திரு யா அல்லாஹ். என்னுடைய தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. அவர்களுக்கு இரக்கம் காட்டிரு யா அல்லாஹ். எங்களோடு எப்படி இரக்கமாக நடந்து கொண்டார்களோ அதே அன்பை பாசத்தை நம் தாய் தந்தைகளோடு பகிர்ந்து கொள் யா அல்லாஹ். அழகான மரணத்தை நம்மவர்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். இந்த துஆவை கபூல் செஞ்சிருநாயனே. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.